வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ். தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ்.
ரமலான் காலத்துல நம்ம மற்ற நாள்ல ரெண்டு ரக்கா தொழுவது இருக்க சுன்னத்தான தொழுகை, ரமலான் காலத்துல ரெண்டு ரக்காத்து நீங்க சுன்னத் தொழுதீங்கன்னா ஒரு ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்கு சமம். ரமலான் காலத்துல ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுவதற்கு ஒரு ஃபர்லான தொழுகையை நீங்க தொழுவதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரமலான் காலத்திலே ஃபஜ்ர் தொழுகை ரெண்டு ரக்காத்து ரெண்டு ரக்காத் ஃபர்லை தொழுவதற்கு எழுபது மடங்கு நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். மற்ற காலத்துல நீங்க ஒரு ஃபஜ்ர் தொழுவதற்கோ ரமலான் காலத்திலே ஃபஜ்ர் தொழுவதற்கோ எழுபது மடங்கு அதிகமான நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரமலான் அல்லாத காலங்களிலே ஒரு சுபஹான் அல்லாஹ் சொல்வதற்கோ ரமலான் காலத்திலே ஒரு சுபஹான் அல்லாஹ் சொல்வதற்கோ எக்கச்சக்கமான வித்தியாசங்கள் இருக்கிறது, நன்மையிலே வேறுபாடு இருக்கிறது. ரமலானை தவற விட்டு விடாதீர்கள். நன்மையின்பால் நீங்கள் முந்திக் கொள்வதற்கோ, நன்மையின்பால் உங்கள் வாழ்வை, உங்களுடைய ஏட்டை, உங்கள் அமல் நாமாவை நிரப்பிக் கொள்வதற்கோ வந்திருக்கக்கூடிய இந்த ரமலானை நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். சொல்லக்கூடிய திக்ருகளினால், செய்யக்கூடிய தொழுகைகளினால், செய்யக்கூடிய தர்மங்களினால் உங்களால் எந்த அளவு நன்மையின்பால் நெருங்கி வர முடியுமோ, அல்லாஹுவின்பால் முந்திக் கொண்டு வர முடியுமோ அந்த அளவிற்கு இந்த ரமலானை பயன்படுத்தி உங்கள் வாழ்வை நன்மையின்பால் முந்திக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு இடங்களிலே சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ரமலான் வந்திருக்கக்கூடிய ரமலானை நாம் தவற விட்டுவிடக்கூடாது. அடுத்த ஆண்டு இதை விட நாம் வயதிலே மூத்தவராக ஆகியிருப்போம். இதை விட நம்முடைய உடல் ரீதியாக தளர்வுகளை அடைந்திருப்போம். வயது மூப்பு ஒண்ணு, தளர்வு ஒண்ணு, இரண்டும் சேர்ந்து ஏற்பட்டிருக்கலாம். எனவே அடுத்த ஆண்டு இதே போன்றுதான் இருக்கும் என்று நம்மால் சொல்வதற்கு இயலாது. கண்டிப்பாக இப்படித்தான் நான் இருப்பேன் என்று யாரிடத்திலும் நாம் சவாலும் விட முடியாது. எனவே வந்திருக்கக்கூடிய ரமலானை நன்மையின்பால் அதிகமாக பயன்படுத்தி கொண்டு திக்ரால் நிரப்புவோம், குர்ஆன் ஓதுதல்களால் நிரப்புவோம், தொழுகையால் ரமலானை பரிபூரணப்படுத்துவோம். அல்லாஹு தாலா நம்முடைய நன்மைகளை பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானிலே கிடைக்கக்கூடிய பாக்கியம் முழுவதையும் நம் வாழ்விலே தந்து அருள்பாலிப்பானாக. அல்லாஹ்வுடைய அருள் பெறக்கூடிய இந்த மாதம் இருக்க, கத்தப ரப்புக்கும் அலா நப்சிஹிர் ரஹ்மா அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் தன்னை பார்த்து சொல்கிறான். தன்னுடைய இறைவன் இருக்கிறானா இல்லையா, அல்லாஹ் நம்முடைய இறைவன் இருக்கிறானா இல்லையா, அவன் தனக்குத்தானே விதியாக்கி கொண்டானாம். எதை விதியாக்கி கொண்டான்? ரப்புக்கும் அலா நப்சிஹிர் ரஹ்மா, தன் நப்சில் அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்தை எழுதி வச்சுக்கிட்டானா. என்ன எழுதி வச்சுக்கிட்டா? அடியார்கள் மீது நம்ம எப்போதுமே கருணையா நடந்துக்கணும். அடியார்கள் மீது எப்போதுமே கருணையா நடந்துக்கணும். அவன் என்னனாலும் தப்பு பண்ணிட்டு போட்டோம், என்னனாலும் தப்பு பண்ணிட்டு போட்டோம், என்னனாலும் செஞ்சுக்கட்டும், ஆனா உலகத்துல தண்டனை கிடையாது. உலகத்துல என்ன கிடையாது? நம்ம தொழிலாளி கண்ணுக்கு முன்னாடி தப்பு செஞ்சா உடனே சொல்றோம், என் கண்ணுக்கு முன்னாடி அவர் அப்படி பண்ணிட்டாருங்க, என் கண்ணுக்கு முன்னாடி அவர் அப்படி பண்ணிட்டாருங்க, நான் இல்லாத நேரத்துல பண்ணா கூட பரவாயில்ல, நேருக்கு நேரம் எனக்கு பக்கத்துல இருப்ப அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எவ்வளவு தப்பு பண்றோம், அல்லாஹ் பார்த்து கொண்டு தானே இருக்கின்றான். எத்தனை தவறுகள் செய்கின்றோம், எத்தனை தப்புகள் செய்கின்றோம். உலகத்திலே யார் கண்களை வேண்டுமானாலும் விட்டு மறைத்து விட்டு நாம் தவறு செய்து விட்டு நானா செஞ்சேன் தெரியுமா உங்களுக்கு, நான் செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டுடலாம். நானாங்க பண்ணேன் அப்படின்னு கேள்வி கேட்டுடலாம். தானா வந்திருக்கோம் அல்ல தானா நடந்திருக்கோம் தானா இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? இந்த தவறை இவர்தான் செய்தார் என்று அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அல்லாஹ் தண்டித்தானா? அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, கத்தப ரப்புக்கும் அலா நப்சிகிர் ரஹ்மா, இறைவன் தனக்குத்தானே விதியாக்கி கொண்டான், தனக்குத்தானே விதியாக்கி கொண்டான். எப்படி விதியாக்கி கொண்டான்? ஃபிரௌனை மன்னித்தானே, கடைசி வரை மன்னித்தான், கடைசி வரை மன்னித்தான். அந்த க கடலிலே காலை அவன் வைக்கின்ற வரை எதிர்பார்த்தான். இப்பொழுதாவது திரும்பி விடுவானா, இப்பொழுதாவது திரும்பி விடுவானா? சரி, மூசா போனா போயிட்டு போறாரு, நம்ம கடல்ல காலை வைக்க வேண்டாம், நம்ம இப்படியே நம்ம அரசவைக்கு போயிருவோம். அப்படி போயிருந்தா கூட அல்லாஹ் மன்னிச்சிருப்பான் போல தெரியுது. அப்படி போயிருந்தா கூட அல்லாஹ் மன்னிச்சிருப்பான், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அரசவையை விட்டு வச்சிருந்திருப்பா. ஆனா இவன் தைரியத்துல காலை கடல்ல வச்சா அப்போது கூட அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருந்தானா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாயில மண்ணை எடுத்து வச்சுட்டாங்களா? இதுக்கு மேல இவன் இஃபிர்லனான்னு கேட்டு இறைவா என்ன அப்போது கேட்டானா? அப்போதும் அல்லாஹ் கூடத்தில் அவன் சொன்னானான். என்ன சொன்னா? ரப்பி இன்னி ஆமன்தோ, ரப்பி இன்னி ஆமன்தோ, இறைவா இப்பொழுது நான் உன்னை ஈமான் கொள்கிறேன், இப்பொழுது நான் உன்னை ஈமான் கொள்கின்றேன். ஈசா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் எந்த ரப்பை நம்பிக்கை கொண்டார்களோ அந்த ரப்பை நான் இப்பொழுது நம்புகின்றேன். இதுக்கு மேல உன்னை விட்டு வச்சா அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் மண்ணை எடுத்து வாயில் வைத்ததாக வரலாற்று தகவல்கள் அந்த ஆயத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் எழுதி சொல்கிறார். அப்ப அல்லாஹ் அந்த அளவுக்கு மன்னிக்கிறான். எந்த அளவுக்கு ஒரு மனிதர்களை மன்னிக்கிறார், கடைசி வரை எதிர்பார்க்கிறார். அப்பொழுதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட மாட்டானா என்று மனிதர்களுக்கு வாய்ப்பை கடைசி நிமிடம் வரை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றானே, அதுதான் அல்லாஹ்வுடைய கருணை. அல்லாஹ்வுடைய கருணைக்கு அலி ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டு. இதே ரமலான் மாதத்துல, இதே ரமலான் மாதத்துல அலி ரலியல்லாஹு நமக்கு தெரியும், கருணையே உருவான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை கரம் பிடித்து கல்யாணம் முடித்து கண்கலங்காமல் பாதுகாத்து வாழ்ந்து வந்த அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நம் எல்லோருக்கும் தெரியும். ஹசன் ஹுசைன் என்ற இரு அரசர்களை ஈன்றெடுத்த மாபெரிய மகான் அலி இப்னு அபி தாலிபை நம் எல்லோருக்கும் தெரியும். நபிகள் நாயகத்தினுடைய கடைசி மகளை மணமுடித்த மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவம், அவங்க வீடு ரெண்டு ஹசன் ஹுசைன், அந்த செல்ல பிள்ளைங்களை நினைச்சாலே ஈரமுடைய நெஞ்சிலே அப்படியே கண்ணீர் வரக்கூடிய துளிகளை அப்படியே நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம், ஹசன் ஹுசைன் என்று பெயர் சொல்லும் போதெல்லாம் ஈரம் நெஞ்சிலே சுரக்கக்கூடிய அந்த தன்மையை எல்லா முஸ்லிம்களுக்கு தெரியும். அந்த வாழ்க்கை வரலாறை படித்திருந்தால், ஹசன் ஹுசைன் வாழ்க்கை வரலாறை படித்திருந்தால் எல்லோருடைய நெஞ்சிலும் கண்களிலும் கண்ணீர் சுரக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த குடும்பத்திலே நடந்த ஒரு சம்பவம். ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஃபாத்திமா நாயகி இருக்கிறாங்க, அலி அலி எல்லாம் இருக்கிறாங்க. நோன்பு திறக்கணும், நோன்பு வைக்கணும், நோன்பு திறக்கணும். இப்ப வீட்டுல ஒண்ணுமே இல்லை. செல்வ சீமாட்டியை கல்யாணம் முடித்து ஹதீஜா நாயகனுடைய மகளார் மதினவா மக்கமா நகரத்திலே மிகப்பெரிய சீமாட்டியினுடைய பிள்ளை ஃபாத்திமா நாயகி. அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாங்க, இது ஒண்ணுமே இல்லை. இப்போ வீட்டில் கடந்த ஒரு துணியை எடுத்து, ஏதோ ஒரு விலை உயர்ந்த ஒரு துணி போன்ற ஒரு பொருளை எடுத்து தன்னுடைய கணவர் அலி ரலியல்லாஹு கொடுத்து, இதை கொண்டு போய் எங்கேயாவது ஏதாவது விற்று இதன் மூலமாக வரக்கூடிய காசை எடுத்துட்டு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. பிள்ளைங்களுக்கு நோன்பு திறக்கணுமா இல்லையா பாவா பிள்ளைங்க, அதனால நீங்க இதை எடுத்துட்டு போய் நம்ம பிள்ளைங்களுக்கு விற்று காசாக்கி ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு யார் சொல்றாங்க? ஃபாத்திமா நாயகி அலி ரலியல்லாஹு சொல்லி அனுப்புறாங்க. இவங்களும் கருணையோடு அந்த துணியை எடுத்துட்டு வந்து மார்க்கெட்ல சந்தையில விற்கிறாங்க. அந்த காலத்துலலாம் யமன் நாட்டு, சிரியா நாட்டு விலை உயர்ந்த ஆடைகள்லாம் விற்பனையாகும். இப்போ கூட விற்பனையாகும். நம்ம சொன்னோம்னா துபாயில இருந்து வந்ததுங்க, இது குவைத்தில இருந்து வந்ததுங்க நம்ம சொல்றோமா இல்லையா? இது வாங்கிக்கோங்க, இத்தனை நான் அவ்வளோ அவ்வளோ திருகம் கொடுத்து வாங்கினேன், உங்களுக்காக ரேட்டு கம்மியா தானே சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி அலி ரலியல்லாஹு போய் சந்தையில வித்துட்டு வந்துட்டாங்க. சந்தையில வித்துட்டு வந்தோம்னா ஆறு திருகத்துக்கு போகுது. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு போகுது? ஆறு திருகத்துக்கு அந்த விலை போகுது. இப்போ அவங்க வித்துட்டு அந்த காசை வாங்கிட்டே வரும்போது இடையில ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர், ஒண்ணுமே இல்லாம, இவங்களே வீட்டுல ஒண்ணும் இல்லாம தான் இந்த ஆறு திருகத்தை விற்கிறதுக்காக மார்க்கெட்ல வந்து வித்துட்டு காசை வாங்கிட்டு போறாங்க. ஆனா நடுவழியிலே வரக்கூடிய பாதையிலே எனக்கு பசிப்பு பசிக்கிறது, என்னுடைய வீட்டிலே எதுவுமே இல்லை, உங்களால் கொடுக்க ஏதாவது இருந்தால் கொடுத்து உதவுங்கள் என்று ஒரு யாசகன் வழியிலே கேட்கின்றான் அலி ரலியல்லாஹு. உடனே இருந்த ஆறு திருகத்தையும் அவங்களுக்கு அப்படியே தர்மம் பண்றாங்க. இவங்க வீட்டுல ஒண்ணும் இல்ல, நோன்பு திறக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனோம், இருந்த ஆறு திருகத்தையும் அலி ரலியல்லாஹு அந்த ஆறு திருகத்தையும் யாசகனுக்கு அப்படியே தர்மம் செய்து விடுகிறார்கள். ரமலான் மாதத்திலே நடந்த ஒரு அற்புதமான சம்பவத்தை ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு விளக்கி சொல்கிறது. இப்ப கொடுத்து விட்டுட்டு அப்படியே அவங்க திரும்பி வாராங்க. வரக்கூடிய வழியில ஒரு ஒட்டக வியாபாரி, ஒரு ஒட்டகத்தை ஒட்டகத்தையோ குதிரையோ ஒன்றை விற்கக்கூடிய ஒரு வியாபாரி நடந்து வருகிறார். அலி ரலியல்லாஹு நிப்பாட்டி சொல்றாரு, இதை நீங்க எடுத்துக்கங்க. இந்த காசே இல்லையேப்பா, என்ன எடுத்துக்கன்னா நான் எப்படி எடுத்துக்க முடியும்? என்கிட்ட காசே இல்லையே, இதை எப்படி நான் எடுத்துக்க முடியும்? இல்லை, இது நூறு திருகத்துக்கு போகும் மாதிரி தெரியுது, நீங்க எடுத்துக்கங்க. இதை நீங்க ஒண்ணு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை இதை வித்து எனக்கு திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு கூட காசை கொடுங்க அப்படின்ட்டு அவர் கையில ஒட்டகத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. யார் கையில? அலி ரலியல்லாஹு கையில. அவங்க எவ்வளவோ சொல்லியும் கூட, இந்த காசே இல்லையேப்பான்னு சொல்லியும் கூட, குடிங்க, உங்களுக்கு தான் ஒட்டகம், நீங்க எப்போனாலும் வித்துக்குங்க அல்லது நீங்க பயன்படுத்திக்கங்க, பிறகு எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. இவங்க அப்படியே அந்த ஒட்டகத்தை அப்படியே ஓட்டிக்கிட்டே வராங்க. மனைவி வேற வீட்டுல கேட்பாங்க, ஆறு திருகம் இருந்த ஆறு திருகத்தையும் தர்மம் பண்ணியாச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்ட்டு ஒரு ஒட்டகத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வீட்டை பார்க்க நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தொலைவு கடந்து போனவுடன் அலி ரலியல்லாஹு பக்கத்துல இன்னொரு ஆள் வரார். என்னப்பா தம்பி ஒட்டகத்தை ஓட்டிட்டே வரீங்களே, எவ்வளோ காசு இருக்கும் சொல்லுங்களேன். இல்லை இது அப்படின்னு அவங்க வாய் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நூற்றி அறுபது திருகம் பேசி முடிச்சிடலாமா? எவ்வளோ? நூத்தி அறுபது திருகம் பேசி முடிச்சிடலான்னு சொல்லுங்க. நூத்தி அறுபது திருகம் அந்த கையில பிடிங்க, நான் அந்த ஒட்டகத்தை எடுத்துக்கிறேன். அவர் ஒண்ணுமே வாயை திறக்கவே விடல. அவர் பேசுறதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த கையில நூத்தி அறுபது திருகத்தை பொடி, இந்த ஒட்டகத்தை நான் எடுத்துக்கிறேன், நீங்க வீட்டை பார்க்க போங்க. ஆறு திருகம் ஒண்ணுமே இல்லாதவருக்கு ஆறு திருக துணியால் கிடைத்தது. ஆறு திருகத்தை தர்மம் கொடுத்தார். இப்ப எவ்வளவு கிடைச்சிருக்குது கையில? நூத்தி அறுபது திருகம் கிடைச்சிருக்குது. நூத்தி அறுபது திருகம். அன்னைக்கு நல்லபடியா நோன்பு திறந்தாச்சு. நோன்பு திறந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் பசியார கொடுத்தாச்சு. இப்போ ஃபாத்திமா நாயகிட்ட நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ரசூலுல்லாவை பாக்குறாங்க. என்னென்ன மாதிரி நடந்துச்சு நாங்க நினைச்சே பார்க்கல, நாங்க நினைச்சே பார்க்கல. அத்தா தானே, வாப்பு தானே அவங்க. வீட்டில் போய் சொல்றாங்க. யார்கிட்ட போய்? பக்கத்து பக்கத்து வீடு தான். வீட்டில் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி தா அவங்க போனாங்க, வந்தாங்களா, இப்போ நூத்தி அறுபது திருகம் கையில கிடைச்சிருச்சு, என்னன்னே தெரியலையே. ஒட்டகத்தை ஓட்டிட்டு வந்து வித்தது யார் தெரியுமா? விற்பனையாளர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம். ஒட்டகத்தை திரும்ப வாங்கி கொண்டது யார் தெரியுமா? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் உங்களுடைய தர்மத்தை ஏற்றுக்கொண்டான். இறையருள் உங்களுக்கு நிரப்பமாக வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் இறைவனுடைய பாதையிலே ஒரு ரூபாயை தர்மம் செய்தால் நமக்கு பகரமாக எத்தனை கிடைக்கும்? பத்து ரூபாய் கிடைக்கும். அவங்க ஆறு ரூபாயை தர்மம் செய்தார்கள், நூத்தி அறுபதாக கிடைத்தது. நூத்தி அறுபதாக கிடைத்தது. அல்லாஹு தாலா இதைத்தான் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யாராவது ஒருவர் நல்லமலை இறைவனுடைய பாதையிலே இறைவனுடைய பொருத்தத்தை நாடி செய்தால் அவருக்கு ஒன்றுக்கு பத்தாக நாம் வாரி வழங்குவோம். ஒன்றுக்கு பத்தாக நாம் வாரி வழங்குவோம். அல்லாஹ்வுடைய அருள் எவ்வளவு பெரியது என்பதை விளக்குவதற்காக இந்த மிகப்பெரிய சம்பவத்தை சொல்லி காட்டுவார்கள். அவர்கள் நினைத்து பார்த்திருக்காத வழியிலே, கையிலே ஒன்றுமே இல்லாத நிலையிலும் கூட நாம் வாரி வழங்க வேண்டும் என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு நினைத்தார்களே, அதற்கு பகரமாக அல்லாஹ் உடனுக்கு உடன் கொடுத்தானே. இதுதான் ஈமான், இதுதான் நம்பிக்கை. அவர் நினைத்து பார்க்கவில்லை நூத்தி அறுபது ரூபா நமக்கு கிடைக்கணும், இன்னைக்கு நம்ம நினைச்சாதான் கொடுப்போம், நமக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா, நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு தான் இன்னைக்கு நம்ம கொடுப்போம். ஆனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெனிஃபிட்டை எதிர்பார்த்து நமக்கு கிடைக்கும் என்பதை நினைத்து கொடுக்கவில்லை. அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி கொடுத்தார்கள். உடனடியாக அல்லாஹு தஆலா நூத்தி அறுபது திருகத்தை ஒன்றுக்கு பத்தாக, நூத்தி அறுபதை கணக்கு போட்டா பத்து மடங்கு விட இன்னும் கூடும், பத்து மடங்கை விட இன்னும் கூடும். பொதுவாகவே ரமலான் மாதத்தை மூன்று பகுதிகளாக பிரிப்பார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் முப்பது நாட்கள் இருக்கின்றது. ரமலான் மாதத்திலும் அந்த முப்பது நாட்களை மூன்று பகுதிகளாக பிரித்து அதிலே முதல் பத்து இறைவனுடைய அருளுக்குரிய பத்தாகவும், இரண்டாவது பத்து நாட்களை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை, மகுஃபிரத்தை, தௌபாவை வேண்டி பெறக்கூடிய பத்தாகவும், மூன்றாவது பத்து நாட்களை அல்லாஹ்விடத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை கேட்டோம், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய பத்தாகவும் பெரியோர்கள் நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். ரமலான் மாதத்தினுடைய இந்த மூன்று பத்து நாட்களிலும் இந்த மூன்று விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டு நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மூன்று பத்து நாட்களிலும் நாம் ஓதக்கூடிய துவாக்களையும் முன்னோர்கள் பெரியோர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். எப்படி அல்லாஹ்விடத்தில் அருளை கேட்பது, எப்படி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பது, எப்படி அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்பது என்பதற்கெல்லாம் மூன்று துவாக்களை இந்த நோன்பு அட்டைகளிலே அடித்திருப்பதை கூட நாம் பார்த்திருக்கலாம். ரமலான் மாதம் ஒவ்வொரு ஆண்டும் நம்மிடத்திலே வருகிறது. இந்த மூன்று துவாக்களையாவது நாம் மனப்பாடம் செய்து வைத்திருக்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே நம்முடைய காதுகளிலே துவாக்களின் மூலமாக கேட்ட வார்த்தைகள் தான் அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும் மர்ஹம்னா, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தான் நம்ம மனப்பாடாக்க போறோம். அல்லாஹும் மர்ஹம்னா துவாக்களிலே ஓதக்கூடிய அந்த அல்லாஹும்ம அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் இறைவான்னு அர்த்தம். இங்க தமிழ்ல நம்ம அல்லான்னு கேட்போம், இறைவா கடவுளே அப்படின்னு சொல்றோமா இல்லையா? இந்த வார்த்தை தான் அல்லாஹும்ம. நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியாம அது அவரு அஜர்த் ஏதோ புதுசா கேட்பாரு, இல்ல அவரு அவருக்கு தானா எதையாவது எக்ஸ்ட்ரா கேட்டுக்குவார் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இன்றைக்கு துவா ஓதும் போது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போ அல்லாஹும்மன்னு அர்த்தம் தெரிஞ்சுக்கங்க, இறைவா அப்படின்னு கேட்கிறோம். குரானிலே இந்த வார்த்தை வந்திருக்கிறது. அல்லாஹும்மங்கிற வார்த்தை ஏதோ நபிகள் நாயகம் சொன்னது, இது நான்கு இமாம்கள் சொன்னது, அது பின்னாடி வந்தவங்க யாரோ புதுசா ஏற்படுத்தினது அப்படின்னா நம்ம நினைச்சுக்க கூடாது. அல்லாஹும்மங்கிற வார்த்தை எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாத்துக்குமே கேட்டிருப்பீங்கல்ல. இது எங்க இருக்கு? குரானிலே அல்லாஹ் சொன்ன வார்த்தை. நபிமார்கள் இப்படி துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இறைவா, எங்கள் இறைவா, எங்களுக்கு நீ கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாட்ட யார்கிட்ட கேட்கிற முதலாளி அப்படின்னா முதலாளி அப்படின்னு கே சொல்லுவோம். வீட்டில் யார்கிட்ட கேட்குற, ஒய்ஃப்ட்ட கேட்குறேன்னா என்ன மாதிரியான வார்த்தைகளை ஒய்ஃப்ட்ட யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரியான வார்த்தை யூஸ் பண்ணி தான் ஏதாச்சும் நமக்கு தேவை காரியம் ஆகணும்னா ஒரு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம சொல்வது வழக்கம். அது மாதிரி இப்போ அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதற்கு முன்னாடி அல்லாஹும்ம என்று சொல்லணும். இர்ஹம்னா, அல்லாஹும் மர்ஹம்னா, இந்த ரெண்டு வார்த்தையும் சேரும்போது இர்ஹம்னா தான் அதனுடைய தனியாக சொல்லும் போது, ஆனால் இந்த அல்லாஹும்மாவும் இர்ஹம்னாவும் சேர்ந்துச்சுன்னா அல்லாஹும் மர்ஹம்னா, அந்த ஈ கட்டாயிரும். அரபியினுடைய பொருள் ரெண்டையும் சேரும்போது அந்த ஈ கட்டாயிரும். அல்லாஹும் மர்ஹம்னா, எங்கள் இறைவா எங்கள் மீது அருள் பொழிவாயாக, இதுதான் அர்த்தம். எங்கள் மீது அருள் பொழிவாயாக. பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன், அருளாளனுக்கெல்லாம் அருளாளனே, கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளனே, உன் கருணையால், உன் அருளால், உன் இரக்கத்தால், உன் ஈவினால் எங்கள் மீது அருள்பாலிப்பாயாக என்று கேட்கக்கூடியதுதான் இந்த ரமலான் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் நாம் ஓதக்கூடிய துவா. இந்த துவாவை எப்போனாலும் ஓதிக்கலாம். தொழுகைக்கு பிறகுதான் ஓதணும்னு இல்லை. காலைல எழுந்திரிச்சு உட்கார்ந்துட்டீங்க சகருக்கு, ஒழு செய்யலை, ஒன்றும் செய்யலை, எழுந்திரிச்ச உடனே கூட இந்த துவா ஓதலாம். அல்லாஹ் ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். நைட்டு தூங்க போறீங்க, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஓதிட்டு கூட அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு ஓதிட்டு தூங்கலாம். கழிவறையை தவிர, பாத்ரூமை தவிர எந்த இடத்தினாலும் ஒழு தேவையில்லை. ஆடை சுத்தமான இல்லை, ரொம்ப பெர்ஃபெக்டா ஆடை அணிந்திருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படி இருந்து கொண்டே இந்த துவாவை நீங்கள் அதிகமாக கேட்டுக்கொள்ளலாம். எத்தனை முறையினாலும் கேட்கலாம். ஒரு முதலாளிட்ட எத்தனை முறை போய் நீங்க அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அத்தனை முறை அவர் உங்களுக்கு தந்து தரணும்னு நினைப்பார். நீங்க போகவே இல்லை, அவர் பக்கம் திரும்பவே இல்லைன்னு சொன்னா, நான் தான் அன்னைக்கே பெட்டிஷன் போட்டேனே, நான் தான் அவர்கிட்ட மனுவா கொடுத்துட்டேனே, அந்த மனு எங்கேயோ போய் கிடக்கும். அந்த மனு எங்கேயோ ஒரு இடத்துல எழுது, இந்த ஆபீஸ் ரூம்ல ஜன்னல் வழியா வெளியே தூக்கி போட்ட மாதிரி எங்கேயாவது வெளியே போட்டிருப்பாங்களா, வடக்கடையில கூட போய் அந்த மனு கிடக்கலாம். அப்போ அப்பப்போ நம்ம அல்லாஹ்விடத்திலே அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எத்தனை முறை கேட்டிருப்போம்? மூன்று நாட்கள் ரமலானிலே கடந்து விட்டது. இந்த மூன்று நாட்களிலே எத்தனை முறை அல்லாஹும் ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்பதை ஓதியிருப்போம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல மௌத்தாகிற வரைக்கும் கேட்கணுங்க. ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். மௌத்தாகிற வரைக்கும் இந்த துவா அவசியமான துவா. அல்லாஹ்வுடைய கருணை வந்துவிட்டால் சக்கராத்துகால் கூட லேசாயிடும். அல்லாஹ்வுடைய அருள் வந்துவிட்டால் அல்லாஹு தானே சக்கராத்து நமக்கு கொடுக்கிறார். இவரை இந்த நேரத்துல சக்கராத்துக்கு ஆளாக்கணும்னு நினைக்கிறது மற்ற மனிதர்கள் அல்ல, மருத்துவமனைகள் அல்ல. அல்லாஹ் நினைத்தால் நம்முடைய மரணம் எப்பொழுது வரக்கூடியது என்று முடிவாகிறது. அந்த சக்கராத்தை இலகுவாக வேண்டும் என்று சொன்னால், லேசாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்வுடைய அருள் தேவை. மௌத்தாகிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் இந்த உலகத்துல நம்ம வாழ முடியாது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்வார்கள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று திருக்குறளிலே திருவள்ளுவர் பாடக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். உலகத்திற்கு பொருள் தேவை, மறு உலகத்திற்கு அருள் தேவை. நாம் இந்த உலகத்துல ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்வாங்களா, அத்துன்யாக்கள் ஜிஸ்ர், உலகம் என்பது கடக்கக்கூடிய ஒரு பாலத்தை போலத்தான். இந்த முனையில இருந்து அந்த முனைக்கு செல்வதற்கு ஒரு ஆற்றிலே ஆற்றை கடப்பதற்கு எப்படி பாலத்தை பயன்படுத்துகிறீர்களோ அது மாதிரி தான் உலகம். இந்த உலகத்திலிருந்து நம்ம மறு உலகத்திற்கு சொர்க்கத்திற்கு போவதற்காக ஒரு கடக்கக்கூடிய ஒரு துடுப்பான ஒரு ஆற்று பாலம் தான் இந்த உலகம் என்று ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் சொன்னாங்க. இந்த உலகத்தினுடைய இறுதி வரை, உலகத்திற்கு பிறகு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் செல்லுகின்ற வரை அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு தேவை. ஆனா அல்லாஹ்வுடைய அருளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹும்ம ரஹம்னா ரொம்ப பெரிய வார்த்தை இல்லைங்க, நம்ம மனப்பாடம் ஆக்கக்கூடிய இலகுவான வார்த்தை. இதை கூட நாம் சொல்ல நம்முடைய மனம் மறுக்கின்றது என்று சொன்னால், நாம் இதை இதெல்லாம் மனப்பாடம் ஆக்கி எதை சாதிக்க போறோம்? கையில் ஒரு ஆயிரம் ரூபா உடனே கிடைக்கணும், எத்தனை பெரிய கியூலனாலும் நின்றுவோம். ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போ உடனே கிடைக்க போகுதுன்னு சொன்னா வெயில் மழை ஒன்றும் கிடையாது, கியூவில் போய் அப்படியே நிற்போம் பாருங்க. நாளைக்கு தான் தராங்களா, பரவாயில்ல, வரிசையை விட்டுறக்கூடாது.
வரிசையை விட்டுறக்கூடாது. நாளைக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கே வரிசையில் நின்று நான் நாளைக்கு கிடைப்பதை வாங்கிவிட்டு தான் செல்வேன்னு சொல்லக்கூடிய உலகத்திலே அல்லாஹ்வுடைய அருள் தேவையில்லை என்று சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோமே. அல்லாஹ்வுடைய அருள் தேவையில்லை. இந்த துவாவை நாம் மனமா மனமா மனப்பாடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பில் மட்டுமல்ல, நோன்பு முடிந்ததற்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். நம்முடைய தமிழ் வார்த்தைகளிலே தப்பு இருக்கலாம், ஆனால் இந்த அரபி வார்த்தையிலே ஒருபோதும் தப்பு இருக்காது. இது அல்லாஹ் சொன்ன வார்த்தை. அல்லாஹு மர்ஹம்னாங்கிற இந்த துவா இருக்க குரான்ல வந்திருக்கு. குரானிலே இறைவனால் சொல்லப்பட்ட வார்த்தை. எங்க வச்சு சொன்னான்னு தெரியுமா? அந்த வார்த்தை உங்களுக்கு எதுக்கா தெரியும்? யாருக்கா தெரியுமா? எத்தனை பேர் எத்தனை பயான்ல கேட்டிருப்பீங்க? அல்லாஹு மர்ஹம்னாங்கிற வார்த்தை யார் யாருக்கு எப்பொழுது எங்கே வைத்து சொல்லிக் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியுமா? இத்தனை பேர் இருக்கிறோம், தெரியுமா? சொல்லுங்க. மேராஜ் பயணத்திலே சித்ரத்துல் முன்தகாவை தாண்டி அல்லாஹும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்துக் கொண்டார்களே, அப்பொழுது கொடுக்கப்பட்ட வார்த்தை தான் இந்த துவா. வர்ஹம்னா, இறைவா எங்களை மன்னித்து விடு, எங்கள் மீது அருள் காட்டு. சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துகள். எத்தனை பெரிய விளக்க ஞானிகளிடத்திலே அல்லது எத்தனை இயக்கவாதிகளிடத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த வார்த்தை மேராஜ் பயணத்திலே அல்லாஹுவால் சித்ரத்துல் முன்தகாவை தாண்டி அல்லாஹுவால் நபிகள் நாயகத்திற்கு நேருக்கு நேராக கொடுக்கப்பட்ட துவா இது. மர்ஹம்னாங்கிற இந்த துவா இருக்க சாதாரண துவா இல்ல. சொர்க்கத்திற்கு பக்கத்தில் அல்லாஹ் நபிகள் நாயகத்தை அழைத்து கொடுக்கப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தை நம்ம பத்து நாள் தானே அல்லாஹ்வுடைய அருள் கேட்டு தான் ஓதுவாங்க. இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, இப்படிலாம் ரமலான பத்து பத்தா பிரிக்கிறதுக்கு எங்க ஜாயிஸ் இருக்குது அப்படின்லாம் கேட்கலாம். இது அல்லாஹ் சொன்ன வார்த்தை, இதுக்கு ஜாயிஸ் தேவையா? வர்ஹம்னா வகுஃபிர் லனா அப்படின்னு நீங்க சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத்தை எடுத்து பாருங்க, இந்த துவா இருக்கும். தமிழ்ல எடுத்து பாருங்க, இந்த அர்த்தம் தான் இருக்கு. இறைவா எங்கள் மீது அருள் பொழிவாயாக. சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத்தை தமிழிலே வாசித்து பாருங்கள், இந்த அர்த்தம் இருக்கும். எனவே ரமலான் மாதத்துல முதல் பத்து நாள் ஓதக்கூடிய இந்த துவாவை நம்ம சாதாரண துவான்னு எடுத்துக்க கூடாது. ஏதோ சாதாரணமா கேட்க சொல்லிட்டாங்க, ஏதோ தர்கால ஓதுற துவா மாதிரி, இப்ப அது வேற நிறைய இதா இருக்கு, அதுல ஓதுற துவாங்க இது அது மாதிரி எடுத்துக்கூடாது. இல்ல த தராவி தொழுகைக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்து ஓதிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி துவாங்க அப்படின்னு எடுத்துக்க கூடாது. இது யாரு? நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து நேருக்கு நேராக நீங்கள் இப்படி கேளுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான துவா. அல்லாஹு மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற அந்த துவாவை எல்லா மனிதர்களும் நாம் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்வோம். மௌத்து வரை ஓதணும்.